இறை வார்த்தை. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். மண்ணுலகும் பூமியில் வாழும் மக்கள் அனைவரும் ஆண்டவருடையது. ஆண்டவரை நம்புவோரை அவர் தம் இரக்கம் என்றும் சூழ்ந்திடும். எல்லா காலத்திலும் உன் கடவுளாகிய ஆண்டவரை போற்று. அவர் உங்களை தீயோரிடமிருந்து காப்பாற்றுவார். மண்ணுலகின் இறுதி எல்லை வரை என் சாட்சிகளாக இருப்பீர்கள். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்பவரே மீட்பு பெறுவர். தீங்கிழைப்போருக்கு இறையாட்சியில் உரிமை இல்லை என்று உங்களுக்கு தெரியாதா? கடவுளால் அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள் மேல் கை வைப்பவன் குற்றவாளி. மேலும் அவர்களிடம் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே. வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. ஆமேன்.